மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு அனைத்து மதத்தினரையும் சமமாக மதித்து செயல்பட வேண்டும். அதுவே தர்மம். ஆனால் தமிழகத்தில் நடப்பது அதற்கு முற்றிலும் மாறானது. இஸ்லாமிய மக்களிடமும் கிறிஸ்தவ மக்களிடமும் மாறி மாறி அன்பை பொழியும் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு இந்துக்கள் என்றாலே எப்போதும் ஒரு அலர்ஜி. ரம்ஜான், கிறிஸ்துமஸ், ஈஸ்டர், இஃப்தார் விழாக்கள் என அனைத்திலும் திமுக தலைவர்கள் முன்னிலையில் இருப்பார்கள். ஆனால் இந்துக்களின் பண்டிகைகளான தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி என பல பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லக்கூட இவர்களுக்கு மனம் வராது. அது மட்டுமல்ல, இந்துக்களின் பண்டிகைகள் குறித்து அருவருப்பான கருத்துக்களை தெரிவித்து இந்துக்களின் மனதை புண்படுத்துவதை திமுகவினர் வாடிக்கையாக செய்து வருகிறார்கள். இதுதான் உங்களின் மதச்சார்பற்ற அரசியலா ஸ்டாலின் அவர்களே? திருப்பரங்குன்றம் தீபம் விவகாரம் தொடங்கி தொடர்ச்சியாக இந்துக்களை மட்டும் குறிவைத்து இப்படி பாகுபாடு காட்டுவது எந்த விதத்தில் நியாயம்? நம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அனைத்து சமுதாய மக்களையும் சமமாக மதிக்கும் ஒரு நல்லாட்சியை வழங்கி வருகிறார். ஆனால் நீங்களோ மதத்தை வைத்து மக்களை பிரிக்கும் அரசியல் சூழ்ச்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். என்டிஏ தலைமையில் தமிழகத்தில் அமையவுள்ள நல்லாட்சியில் அனைத்து சமுதாய மக்களும் எந்த பாகுபாடும் இன்றி சமமாக நடத்தப்படுவார்கள்.